Chemmani மனித புதைக்குழி தொடர்பில் சர்வதேச விசாரணை தேவை என கோரி வடக்கு கிழக்கில் மாபெரும் போராட்டம். பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ள ஊடகவியலாளர் குமணன். இரண்டாயிரத்து ஒன்பதில் விடுதலை புலிகளின் வெற்றியை தடுத்த ரகசியங்களை அம்பலப்படுத்தும் விமல். ரணிலை கைது செய்யும் திட்டம், அனுரவின் ரகசிய தகவல். முப்பத்து ஐந்தாவது வருட திராய்கேணி படுகொலை, கண்ணீருடன் ஊடகங்களுக்கு வழங்கிய பேட்டிகள். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தில் ஆங்கில மொழி கற்பித்தல் சர்வதேச மாநாடு. அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்தின் நிலை சபையில் அறிவித்த ஜனாதிபதி. தமிழ் முஸ்லிம் மக்களின் உள்ளக முரண்பாடுகளை தீர்க்கும் வழி, ரிஷாத் பதியுதீன் விளக்கம். தென்னிலங்கை விவகாரம் ஒன்றுக்காக சபையில் குரல் கொடுத்த அர்ஜுனா. வடக்கு தொடருந்து சேவை நேரங்களில் மாற்றம் விடுக்கப்பட்டு அறிவிப்பு. மன்னார் காற்றாலை மின்திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு தீர்மானம். தமிழ் அரசியல் கைதிகளை பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்ய முடியுமா? ஸ்ரீதரன் நீதி அமைச்சிடம் கேள்வி.
தொடர்வது விரிவான செய்திகள். பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைக்கு வாக்குமூலம் வழங்க வருமாறு சுயாதீன ஊடகவியலாளர் குமணனுக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அழைப்பாணை விடுத்துள்ளனர்.
எதிர்வரும் பதினேழாம் திகதி காலை பத்து மணிக்கு முல்லைத்தீவு அளம்பில் போலீஸ் நிலையத்திற்கு வருகை தந்து பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரியை சந்திக்குமாறு குறித்த அழைப்பாணையில் ஊடகவியலாளருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை இல்லாமல் ஆக்குவோம் என ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தொடர்ந்து பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தும் வகையில் விசாரணைகளை முன்னெடுத்து அவர்களின் வாக்குமூலங்களை பெற்றுக் கொள்வதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முன்னைய அரசாங்கங்களின் இனவெறி நடவடிக்கைகளை முடிவிற்கு கொண்டு வந்து விடுவோம் என தெரிவிக்கும் அரசாங்கம் ஏன் ஊடகவியலாளர்களை தொடர்ந்தும் துன்புறுத்துகின்றது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். ஊடகவியலாளர் குமணன் விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ளமையை சுட்டிக்காட்டி இந்த கேள்வியை எழுப்பியுள்ள அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது: முன்னைய அரசாங்கங்கள் தமிழர்கள் குறித்து இனவெறியுடன் நடந்து கொண்டன. நாங்கள் அவற்றை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டோம் என தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் தெரிவித்து வருகின்றது. ஆனால் ஏன் இந்த அரசாங்கத்தின் கண்காணிப்பின் கீழ் ஊடகவியலாளர்கள் தொடர்ந்தும் துன்புறுத்தப்படுகின்றனர்? ஊடகவியலாளர் குமணனை அவரது சமூக ஊடக பதிவுகளுக்காக விசாரணைக்கு அழைத்துள்ளனர்.
குமணன் வடக்கு கிழக்கில் இருந்து உருவான மிகவும் நம்பகத்தன்மை மிக்க புலனாய்வு செய்தியாளராக தன்னை தொடர்ச்சியாக நிரூபித்து வந்துள்ளார். மிகவும் உயர்ந்த தர ஆவணப்படுத்தலையும் அவர் முன்னெடுத்து வந்துள்ளார். உலகில் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான மிகவும் விரோதமான ஒரு சூழலில் அவரும் அவரது சகாக்களும் தொடர்ந்தும் பணியாற்றி வருகின்றனர். அவ்வாறான தொழில்சார் நிபுணர்களுக்கு உதவி தேவைப்படும் நேரத்தில் ஆதரவாக நிற்பது சரியான சிந்தனையுள்ள ஒவ்வொரு தனிநபரினதும் கடமையாகும் என்றார்.
விடுதலை புலிகளுக்கு இரண்டாயிரத்து ஆறு மற்றும் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டுகளின் ஆரம்பத்தில் வந்த ஆயுத கப்பல்கள் மற்றும் மிதக்கும் ஆயுத களஞ்சியங்கள் இலங்கை கடற்படையால் அழிக்கப்படவில்லை என்றால் விடுதலை புலிகளின் உக்கிர தாக்குதலுக்கு இலங்கை தரைப்படை முகம் கொடுக்க முடியாமல் போயிருக்கும் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஆயுத கப்பல்களில் இருந்து நவீன ஆயுதங்கள் கரைக்கு கொண்டு வரப்பட்டு புலிகளின் கைகளுக்கு கிடைத்திருந்தால் இறுதி போர் எமக்கு சாதகமாக இருந்திருக்குமா? இறுதி போரில் கடற்படையின் பங்கே போரின் வெற்றியை எம்மால் அனுபவிக்க கை கொடுத்தது. இன்று போரில் முன்னிலை வகித்த உயர்படை வீரர்கள் ஏதோ ஒரு குற்றச்சாட்டில் கைது செய்யப்படுகின்றனர். இந்த செயற்பாடுகள் விடுதலை புலிகளின் தேவைக்காக செய்யப்படுகின்றது. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டது அதன் ஒரு பிரதிபலனாக இருக்கலாம். நிஷாந்த உலுகேதென்ன புலனாய்வு பிரிவிலும் இருந்துள்ளார். அதேபோல ராணுவ அதிகாரிகளின் கைதுகள் தொடர்கின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இறக்குமதி வரி தொடர்பில் அமெரிக்காவுடன் எந்தவொரு இறுதி ஒப்பந்தமும் எட்டப்படவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இரு தரப்பினரும் சில விஷயங்களில் உடன்பாட்டை எட்டியிருந்தாலும் இறுதி ஒப்பந்தம் எதுவும் கையெழுத்திடப்படவில்லை என ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இருதரப்பு கலந்துரையாடல்கள் மூலம் வரி நாற்பத்தி நான்கு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக குறைக்கப்பட்டது எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் சில எச் எஸ் குறியீடுகளுக்கு விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்றும் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடிய பின்னர் ஒரு முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ் முஸ்லிம் சமூகங்களுக்கு இடையிலான உள்ளக முரண்பாடுகளை ஒரே மேசையில் பேச்சு நடத்தி தீர்க்க முடியும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாத் பதியுதீன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா கொண்டு வந்த ஓட்டமாவடி எல்லை பிரச்சினையை தீர்ப்பது தொடர்பான பேரணியில் உரையாற்றிய போதே ரிஷாட் பதியுதீன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விவாதத்தில் உரை நிகழ்த்திய அவர் மேலும் தெரிவிக்கையில், சிறுபான்மை சமூகங்களின் பிரச்சினைகளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து தீர்வு காண முடியாது. எந்த அரசாங்கமானாலும் எமது சமூகங்களின் பிரச்சினைகளை தூண்டிவிட முயற்சிக்குமே தவிர தீர்த்து வைக்க முயற்சிக்காது. கடந்த கால அனுபவங்களூடாக நாங்கள் புரிந்து வைத்துள்ள உண்மையே இது. ஓட்டமாவடி பிரதேச சபையை எமது கட்சியே வென்றிருந்தது. எனினும் எங்களை ஆட்சி அமைக்க விடாமல் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைத்துள்ளன.
இந்த விடயத்தில் ஏற்பட்ட புரிந்துணர்வு போன்று ஏனைய காணி பிரச்சினை மற்றும் கல்வி பிரச்சினைகளில் ஏன் இவர்களால் ஒன்றுபட முடியாது? மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள தமிழ் முஸ்லிம் சமூகங்களின் அகமுரண்பாடுகளை பேசி தீர்க்க முடியும். கல்முனை வடக்கு பிரதேச செயலக விடயத்தையும் இழுத்தடிக்க வேண்டியதில்லை. சமூக தலைமைகள் இணைந்தால் இதையும் இலகுவாக தீர்க்கலாம். தனிநாடு சமஷ்டி கோரி போராடி தமிழ் தலைமைகள் முஸ்லிம்களின் உள்ளக விடயங்களை பெரிதுபடுத்த வேண்டிய அவசியமில்லை. நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்ட சிறுபான்மை சமூகங்களின் எந்த பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டதாக வரலாறுகள் இல்லை. எனவே நமது உள்ளக பிரச்சனைகளை நாமே பேசி தீர்த்துக் கொள்வோம். தமிழ் முஸ்லிம் தலைமைகள் ஒரே மேசையில் அமர்ந்தால் எல்லா உள்ளக முரண்பாடுகளுக்கும் முடிவு கிடைக்கும் என்று கூறியுள்ளார்.
கம்பகா விக்ரமராட்சி சுதேச மருத்துவ பல்கலைக்கழகத்தின் உள்ளூர் சுகாதார அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பீடத்தின் பிரச்சினைகள் தொடர்பாக பிரதமரிடம் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி எழுப்பினார்.
இதன்போது அங்கு தேவையான ஆய்வக வசதிகள் இல்லை, கணனி ஆய்வக வசதிகள் கட்டப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் இந்த பீட மாணவர்களுக்கு இன்னும் நிரந்தர கட்டடம் கூட இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்று தாக்கல் செய்யப்பட உள்ளதாக எதிர்க்கட்சிகள் அறிவித்துள்ளன.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணையை நீதி மற்றும் நம்பிக்கையுடன் முன்னெடுப்பதற்காகவே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் பேசிய போது, இந்த தீர்மானம் வரும் திங்கட்கிழமை நாடாளுமன்றத்தில் அதிகாரப்பூர்வமாக தாக்கல் செய்யப்படும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணையை நேர்மையாக நடத்துவது மிகவும் அவசியமாக உள்ளது. தற்போதைய அரசாங்க உறுப்பினர்கள் தொடர்புடைய சந்தேகங்கள் எழுந்துள்ள நிலையில் பிரதி அமைச்சர் பதவி விலக வேண்டும், அதுவே நியாயமானது என்று அவர் கூறினார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களை விசாரிப்பதில் உள்ள சவாலை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவே ஒப்புக்கொண்டுள்ளார் என்றும் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கவிந்த ஜெயவர்தன முன்பு விஜயதாச ராஜபக்ச மற்றும் ரவி கருணாநாயக்க ஆகியோர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் தாக்கலான போது பதவி விலகிய நிகழ்வை எடுத்துக்காட்டி தற்போதைய பிரதி அமைச்சரும் அதையே பின்பற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இவ்வாறானதொரு பின்னணியில் பிரதி அமைச்சர் அருணவின் மீதான முக்கிய குற்றச்சாட்டு இலங்கை ராணுவத்தின் கிழக்கு தளபதியாக இருந்தபோது ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதல்களுக்கு தலைமை தாங்கிய தற்கொலை குண்டுதாரி சக்ரானின் நடவடிக்கைகளை தடுக்க தவறியதேயாகும் என்று கூறப்படுகின்றது.
பொதுமக்களின் வேண்டுகோளை தொடர்ந்து வடக்கு தொடருந்து பாதையில் இயங்கும் தொடருந்துகளின் நேரங்களில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
இதன்படி இந்த மாற்றங்கள் இன்று முதல் தினசரி நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த சில வாரங்களாக கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்தில் இருந்து இயக்கப்பட்டு வந்த இன்டர்சிட்டி அதிவேக தொடருந்து எண் நான்காயிரத்து இருபத்தி ஒன்று கல்கிசை தொடருந்து நிலையத்தில் இருந்து துவங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், காங்கேசன்துறை கொழும்பு கோட்டை பாதையில் இயங்கும் இன்டர்சிட்டி தொடருந்து எண் நாற்பது இருபத்தி இரண்டின் சேவையும் கல்கிசை வரை நீட்டிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பணியாளர் பற்றாக்குறை காரணமாக கடந்த நாட்களில் இவ்வாறு தொடருந்து சேவையை துவங்க முடியாமல் இருந்தது என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் எதிர்வரும் பத்தாம் தேதி முதல் தொடருந்து எண் நாற்பது இருபத்தி ஒன்று கல்கிசையில் இருந்து துவங்கி தொடருந்து எண் நாற்பது இருபத்தி இரண்டு காங்கேசன் துறையிலிருந்து கல்கிசை வரை இயக்கப்படும் என இலங்கை தொடருந்து திணைக்களம் கூறியுள்ளது.
பாடசாலைகள் தொடர்பாக பெறப்படும் குற்றச்சாட்டுகளை துல்லியமாகவும் திறமையாகவும் விசாரிக்க உடன் நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தின் குழு அறை இலக்கம் ஒன்றில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் எழுப்பப்படும் பிரச்சினைகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் ஹரணி அமரசூரிய இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் புலனாய்வு பிரிவுக்கு தேவையான அதிகாரிகளின் வெற்றிடங்களை நிரப்பி அதனை வலுப்படுத்துமாறும் தற்போதுள்ள விசாரணைகளை விரைவுபடுத்துமாறும் பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை இந்த ஆண்டின் இரண்டாம் தவணை இன்றுடன் நிறைவடைவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் இம்மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்படும் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறு ஆரம்பிக்கப்படும் மூன்றாம் தவணையின் கல்வி நடவடிக்கைகள் அக்டோபர் மாதம் பதினேழாம் திகதி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழாம் திகதி முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை வரை நடைபெறும்.
மன்னார் காற்றாலை மின் திட்டம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு சகல தரப்பினருடன் கலந்துரையாடி தீர்வு காண்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் அபிவிருத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
காற்றாலை மின்திட்ட விவகாரம் தொடர்பில் இன்னும் இரண்டு வாரங்களுக்கு பின்னர் ஜனாதிபதி தலைமையில் விசேட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கும் இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை திட்டம் மற்றும் இல்மனைட் கனிய வளம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை குறித்து பாராளுமன்ற கட்டட தொகுதியில் வியாழக்கிழமை விசேட கலந்துரையாடல் மின்சாரத்துறை அமைச்சர் அருண கருணா திலக்க தலைமையில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் வன்னி மாவட்ட பிரதிநிதிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு உட்பட பல்வேறு தரப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இச்சந்தர்ப்பத்தின் போது மன்னார் காற்றாலை மின் திட்டத்தால் மன்னார் மாவட்ட மனித மற்றும் இயற்கை வாழிடங்களுக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. திட்டத்தின் ஆரம்ப பணிகளால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை மன்னார் மாவட்ட சிவில் பிரஜைகள் இதன்போது எடுத்துரைத்துள்ளனர். காற்றாலை மின் திட்டம் குறித்து சகல தரப்பினருடனும் கலந்துரையாடி ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கும் அதுவரையில் இத்திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கும் மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இவ்விடயம் குறித்து இரண்டு வாரங்களுக்கு பின்னர் ஜனாதிபதியுடன் விசேட கலந்துரையாடலில் ஈடுபடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
மின்திட்ட பணிகளுக்கான பொருத்தல் உபகரணங்களை தீவுக்குள் கொண்டு செல்லாமல் அவற்றை பிறிதொரு இடத்தில் பாதுகாப்பாக வைப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு இதன்போது அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
நீண்ட காலமாக சிறைச்சாலையில் உள்ள அரசியல் கைதிகளை பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்ய வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நீதியமைச்சரிடம் கேள்வி எழுப்பினார்.
நீங்கள் இந்த எதிர்காலத்தில் ஏதோ ஒரு வகையில் பொது மன்னிப்பின் அடிப்படையில் அவர்களை விடுதலை செய்கிறதுக்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பில் தாங்கள் சொல்கிறத வரவேற்கிறேன். மிக முக்கியமாக கதிர்காமத்தம்பி சிவகுமார், விக்னேஸ்வரநாதன் பார்த்திபன், Krishnasamy Ramachandran, Shanmugalingam Suriyakumar, Johnson Colin Valentino, Sachidanandan Ananda Sudhakar, A H Umar Khattab, Thangavelu Nimalan, Selvaraja Kirubakaran, Thambi Prakash இவர்கள் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட பதினாலு வருடங்களிலிருந்து முப்பது வருஷங்கள் வரை இன்றைக்கும் ஜெயிலில் இருக்கிறார்கள். தயவு செய்து இந்த குடும்பம், இதில் ஆனந்த சுதாகரனுடைய மனைவியும் இறந்து விட்டார், ரெண்டு பிள்ளைகள் வளர்த்த பேத்தியும் இறந்துட்டார், அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இவர்களுடைய நீண்ட காலத்தையும் இவர்கள் ஜெயிலில் இருந்த காலத்தையும் கருத்தில் எடுத்தாவது மனிதாபிமான அடிப்படையில் இந்த உயர்ந்த சபையினூடாக ஜனாதிபதியையும் நான் கௌரவ நீதி அமைச்சரையும் கேட்கிறேன், இவர்களை நீங்கள் பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்கிறதுக்கு ஒரு வழியை ஏற்பாடு செய்து தருவீர்கள் என்று நம்புகிறோம். அதுக்காக உங்களிடம் ஒரு விடையை எதிர்பார்க்க.
ගරු අමාත්‍යතුමා.
Yes. Yeah, as I've indicated to you, Honorable M P, basically granting of pardon is a presidential prerogative and a right according to the Constitution. That's why in my answer I read, as per section Article thirty-four of the Constitution, the President has the powers and not the Minister of Justice. However, a group of persons whose loved ones who are now convicted and in prison under the Prevention of Terrorism Act, their families, about fifteen of them came to meet me.
Ampara மாவட்டத்தின் திராய்கேணியில் ஐம்பத்தி நான்கு அப்பாவி தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டு முப்பத்தி ஐந்து வருடமாகியும் இன்னும் நீதி கிடைக்கவில்லை என முப்பத்தி ஐந்து வருட திராய்கேணி படுகொலை தினத்தில் சம்பவத்தை பார்த்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர்.
நான் மாரியம்மன் கோயில் ஆலயத்தின் தலைவராகவும் மற்றும் கிராம விருத்தி சங்கத்தின் தலைவராகவும் மற்ற சமாதானமாகவும் மற்றும் இன்னும் சில பொறுப்புகளிலும் தலைவராகவும் இருந்து கொண்டிருக்கின்றேன். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இதே நாளில் காலை ஏழு மணி தொடக்கம் நண்பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் எங்களது கிராமத்துக்குள் இராணுவத்துடன் காடையர்கள் வந்து எங்களது மக்களை ஆலயத்துக்கு வரும்படி அழைத்து, ஆலயத்துக்கு நாங்கள் வந்ததும் எங்களது ஆலயத்தில் பெண்கள், சிறுவர்கள், ஆண்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்தோம். வந்தவர்கள் சொன்னார்கள், ஆண்கள் வரையாகுங்கள், பெண்கள் வரையாகுங்கள் என்று. அதேபோல் எங்களது உறவுகள் இப்படி வேறையாக வந்தோம். வந்தவுடனே வந்த காளையர்கள் எங்களது உறவுகளை கத்தி கொண்டு வந்தாங்கள், கோடாலி கொண்டு வந்தாங்கள், சிறு கிருசு கொண்டு வந்தாங்கள். கொண்டு வந்து தலையிலேயும் காலிலேயும் அவங்க நினைச்ச மாதிரி எல்லாம் செஞ்சாங்க. எங்களோட உறவுகள் இந்த இந்த ஆலயத்தில் வந்து ஐம்பத்தி ரெண்டு பேர் மொத்தமாக. அதில் நாங்கள் நான் நின்று கொண்டிருக்கிற இடத்தில் வந்து முப்பத்தி மூன்று உயிர்கள் இந்த இடத்தில் நாங்கள் நல்லடக்கம் செய்தோம். இறந்தவர்கள் அனைவரும் எங்களது உறவுகள், எங்களது சொந்தங்கள், இளமாக்கள். எங்களது இந்த பிரச்சனையால் எங்களது கிராமத்தில் அன்று நடந்த இந்த இனப்படுகொலையின் காரணமாக நாற்பத்தி ரெண்டு விதவைகள் எங்களது கிராமத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாற்பத்தி ரெண்டு விதவைகளும் இளம் பேர், பதினாறு பதினேழு வயசு, இருபது வயசு, மற்ற வயது போனாக்கள், அப்படியாக எங்களது விதவைகள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஒரு பிரச்சனை வராவிட்டால் இந்த கிராமம் இன்று மிகவும் சக்தி வாய்ந்த காரைதீவை விட நன்றாக இருந்திருக்கும் எங்களது கிராமம். அப்படி வளர்ச்சி பெற்ற கிராமம்தான் எங்களது கிராமம். இந்த பிரச்சனையால் எங்களது கிராமத்தில் இருக்கும் மக்கள் இடம்பெயர்ந்து காரைதீவு அகதி முகாமில் நான்கு வருடங்கள் தங்கியிருந்தோம். அங்கிருந்து நாங்கள் வரும்போது உடுத்த சாரண விடாமல் வந்தோம். வேறு ஒன்றுமே எங்கள்கிட்ட இல்லை. நாங்கள் இந்தந்த இங்கிருந்த செல்வம் மக்களுக்கு தெரியும், எல்லாம் எங்கள்கிட்ட அழிஞ்சு போயிடுச்சு. நான் நான் கூட போட்டிருந்த பொடியும் சாரணுடன் தான் அகதி முகாமுக்கு போனேன். நான் அப்படி இருந்து தான் பிறகு நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் என்ற மனைவி காப்பாற்றப்பட்ட முஸ்லீம்களால். ஆனால் எல்லாரையும் நான் பிள்ளைன்னு சொல்ல மாட்டேன். என்ற மனைவியும் நாலு பிள்ளைகளும் இங்கே பக்கம் போனவங்க முஸ்லீமாக்கள் தான். அவங்களுக்கு கை கொடுத்து பனை ரோகத்தால் ஒழிச்சு வச்சிருந்து காப்பாற்றி ரெண்டு நாளைக்கு பிறகு தான் என்ற மனைவியும் பிள்ளைகளும் அகதிமாவுக்கு வந்தார்கள். அதே போன்று எங்களது பாலமுனை கிராமத்தில் கிராம சேவர் எஸ்எத்தின்ஜிஎஸ் என்று ஒருவர் இருந்தார். அவரிடம் போய் தஞ்சமடைந்தார்கள் நாற்பது பேர். அந்த நாற்பது பேரையும் அந்த மனிதன்தான் தன்னென்று காப்பாற்றி அந்த நாற்பது பேரையும் உயிருடன் அனுப்பி வைத்திருந்தார். ஆனால் அவர்கள் அவர் நினைத்திருந்தால் அந்த நாற்பது பேரும் ஆற்றுல போயிருப்பாங்க, இல்லாட்டி கடலில் போயிருப்பாங்க. ஆனால் அவருக்கும் நாங்கள் இந்த இடத்துல நின்று முதல் நன்றியை சொல்லணும். அவர் காப்பாற்றப்பட்டு காப்பாற்றினவர் மிகவும் நல்ல மனிதர். அவர் தான் அந்நேரம் இந்த கிராமத்தில் ஜிஎஸ்ஆர் இருந்தவர். அவர் அவரை ஊரே எதிர்த்திச்சு, பாலமினே எதிர்த்திச்சு, விடுங்க விடுங்க விடுங்கண்டு என்று. அவர் கொஞ்சம் செல்வாக்கு நிறைந்தவர். மற்றது அவருக்கு பாலமுனையில் நிறைய குடும்பங்கள் இருக்கு. அவரால் காப்பாற்றப்பட்டு நாற்பது பேர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு அந்த ஆறு எட்டு தொண்ணூறை மடுவுக்குள் கொண்டு வைத்தாலும் மறக்க முடியாது. இன்றும் நாங்கள் நேற்று சாப்பாடு கறி ஞாபகம் இல்லாமல் இருக்கு. ஆனால் எங்களுக்கு கண்ணுக்கு முன்னுக்கு நடந்த இது இன்றும் கூட கண்ணுக்கு முன்னு திரை போல் படம் போல் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அதை நினைச்சு எங்களுக்கு அதான் ஒடிவில் இப்போ எந்த எந்த மனுஷாக்கெல்லாம் ஒடிவில் தான் போகணும். போய் அவங்க காப்பாற்றினா எல்லாரும் தீவிரம் சொல்ல மாட்டோம். ஆனால் திட்டமிட்டு செய்யப்பட்டது தான் இது. ஆனால் எல்லாரையும் மோசம் பண்ணி நான் கூற வரல. முஸ்லீம்கள் முஸ்லீம்களால் காப்பாற்றப்பட்டவரும் இருக்காங்க, அழிக்கப்பட்டவரும் இருக்காங்க. ஆனால் இராணுவத்தில் உதவியோடு அவங்க செஞ்சு எங்களை அத்தான் ஒரு ஆள் நல்ல சிங்களம் தெரியும். அவர் போய் இராணுவத்தில் காலில் விழுந்து நான் கங்காணி வேலை செய்கிற ஆட்டப்பழத்தில் என்ன விடுங்கண்டு அவனே பிடிச்சி கொடுத்தான் ஒரு முஸ்லீம் ஆள்கிட்ட கையில். உடனே அவடத்திலே வீடு ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளேயே ரெண்டு பேர் கையில் பிடிச்சான், ரெண்டு பேர் காலில் பிடிச்சான், அப்படியே தூக்கி எறிஞ்சான் வீட்டுக்குள்ளே நெருப்புக்குள்ளே. அவர் இல்லையா அவர் சரி எங்களோட அத்தான் எங்களோட அக்கா அது மாதிரி எங்களோட மருமகன் எங்களோட உறவுகள் தான் முழு எல்லாம் ரத்த உறவு தான். வேறு வேறு இல்லை, ரத்த அவ்வளவும் ரத்த உறவு தான் அழிந்தவர்கள் எல்லாம். இன்று நினைச்சாலும் எங்களுக்கு மனத்தால் வந்த மாதிரி நாங்கள் என்ன செய்யலாம்? போன உயிர் வருமா? வராது.
இத்துடன் Jaffna Gallery-யின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.